மறுப்புரை உனக்கு தெரியலன்னா கருத்தை கருத்தால் எதிர்கொள்ள முடியும், உனக்கு தெம்பு திராணி இல்ல இல்லாம தானே தடியை கொண்டு நீங்க குண்டாச குண்டர்களை ஏவி வந்து இந்த மாதிரி கலவரத்தை உண்டு பண்றாங்க. அதனால காங்கிரஸ் வந்து தெளிவா சொல்லியிருக்குது, பேரணி தொடரும். பிஜேபி தரப்புலையும் படுத்திருக்காங்க ஹாஸ்பிட்டல்ல.
ம்.
இப்ப அந்த நியூஸ் நமக்கு இன்னும் வரல.
ஓ!
ரெண்டு பேரும் என்ன பண்றாங்கன்னா, ஒரு போர்க்களம் மாதிரி இவங்களும் காங்கிரஸ் கொடியும் இவங்க வந்து அடிக்கிறது, காங்கிரஸ் கொடியை கிழிக்கிறது, காங்கிரஸ் உடைய அந்த அலுவலகத்தோட கேட்டை வந்து தாக்குறது, பூட்டை உடைக்கிறது, இந்த மாதிரி இருந்துச்சு.
ம், ம். அங்க நடந்த கலவரங்கள்ல என்ன சேதப்படுத்தப்பட்டிருக்குது? எதுவும் காயங்கள் ஏற்பட்டிருக்கிறதா? அந்த கலவரங்கள் குறித்த நிலவரங்கள் என்ன?
ஆக்சுவலா இப்ப ஃபர்ஸ்ட் வந்த தகவலின் அடிப்படையில சற்றப்ப பதினேழு பேர் வந்து ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் பண்ணப்பட்டிருக்காங்க. அன்பார்லிமெண்ட் வேர்ட்ஸ்ல எப்படிலாம் பேசினார் அப்படிங்கிறத வந்து அவர் பட்டியலிட்டு இருக்கிறாரு. ஆக மொத்தத்துல பேரணி மிகப்பெரிய வெற்றி பேரணியாக தொடர்ந்து கொண்டு சென்று கொண்டிருக்கிற நேரத்துல இப்படி கலவர பூமியாக மாற்றுவதற்கான முயற்சியை வந்து ஆர் எஸ் எஸ் அங்க இருக்கக்கூடிய பாஜகவும் செய்திருக்கிறது.